சீமானை தவிர எவனும் நிற்கவில்லை. அப்துல் கலாமின் ஆலோசகர் சொன்ன அதிர்ச்சி பதில் குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஏமாந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயத்த அரசியல் வட்டாரங்களில் தெளிவாக இருக்கிற பல நபர்களுக்கு புரியும். இன்னும் சொல்லப்போனால் இங்கே யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, பெரிய கட்சின்னு பீத்திக்கிட்டு இருக்காங்களோ, கொள்கை சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லாமல் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிற அத்தனை நபர்களுக்கும் தெரியும் சீமானின் அரசியல் என்ன அப்படின்னு. ஆனால் அவர்கள் வாய் திறந்து பேசாததை சமூக செயற்பாட்டாளர்களால் பேச முடியும். அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நேர்காணல் நடந்திருக்குங்க. இந்த நிகழ்வு வந்து விஜய் ரசிகர்கள் யார், அவர்கள் தற்கூரியா இல்லை தளபதியாங்கிற ஒரு தலைப்போட இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதில் வந்து நான்கு பேர் அமர்ந்து பேசியிருக்காங்க. திமுகவை சார்ந்த டாக்டர் யாழினி அப்படிங்கிறவங்க, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பவனம் கார்த்தி அவர்களும், அதன் பிறகு சோசியல் ஆக்டிவிட்டியாக ரெண்டு பேர், ஒன்று அப்துல் கலாம் அவர்களோட ஆலோசகராக இருந்த அந்த பொன்ராஜ் அவர்களும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு முன்னாள் தமிழக வெற்றி கழகத்திலே இருந்த திரு ஜெகதீஸ்வரன் அவர்களும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் பேசிய அந்த பேச்சில் மிக முக்கியமாக ஒரு துணுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வைரலாகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசியது தான். ஏன்னா இங்கே அத்தனை பேருமே மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுகிறாங்க. இங்கே ஊழல் வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தான் இருக்குது. அதை தான் விஜயும் பேசுகிறார். ஆனால் அது இப்போ வந்தது கிடையாதுங்க. கிபி கிமு காலத்துல இருந்து அந்த விஷயம் இருக்குது. அது ஒழிக்கப்பட வேண்டியங்கிறது ஓகே தான். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை மாற்ற முடியும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அதை முன்னிலைப்படுத்தி பேசுவதுங்கிறது எப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு ஏன் வந்து மாற்று சக்தி தேவைப்படுது அப்படின்னா, உண்மையிலே இங்கே மாற்றுக்காக யாருன்னா நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா தொடர்ச்சியாக தமிழக மக்கள் மாற்று மாற்றுன்னு யார் வந்தாலும் அவர்கள் பின்னாடி போய் ஏமாறுறாங்க. இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமோ ஒரு கவர்ச்சி தேவைப்படுகிறது. அதை வைத்து தான் மக்களை வைத்து ஒரு கூட்டம் சேர்க்க முடிகிறது. ஆனால் மாற்றம் சொல்லி வந்ததில் seeman மட்டும்தான் நின்று இருக்காரு, மற்ற எல்லாரும் ஓடிட்டாங்க. seeman மட்டும் நின்று எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கி வென்று காட்டியிருக்காருங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்யும் போது உளமாற தமிழ் தேசியவாதிகள் மிகப்பெரிய ஒரு மகிழ்வடையலாம். காரணம் என்ன அப்படின்னா, யாரோடும் கூட்டு இல்லாமல் நம்மளுடைய கொள்கையை வைத்து காசு கொடுக்காம இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அது எவனாலையும் இதுவரைக்கும் இந்த வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவத்தை யாரும் செய்ததில்லை. அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு மலையா மலை போல எல்லாரையும் நம்ப வைத்திருக்கிற அந்த திராவிடம்ங்கிற ஒரு கருத்தியலை முழுக்க முழுக்க எதிர்த்து மிகப்பெரிய ஜாம்பவான்களாக கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இருந்த காலகட்டத்தில் கட்சியை தொடங்கி அடித்து நொறுக்கி இப்போ இந்த நம்பிக்கை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா seeman அவர்களை பாராட்டுவதற்கான வார்த்தையே கிடையாது. இது தமிழ் தேசியத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் அங்கீகாரமாகவும் தான் பார்க்கப்படுகிறது.